ஞாயிறு தினத்தை ஒட்டி உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியை காண பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரபு வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
உலக புகழ்பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சியானது கடந்த 10ஆம் கிழமை துவங்கி இந்த மலர் கண்காட்சியானது நடைபெற்று வருகிறது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வரக்கூடிய நிலையை நாம் இப்போ தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். விடுமுறை தினமான இன்று தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து உதகைக்கு வருகை புரிந்து இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி துவங்கிய இந்த மலர் கண்காட்சியில் முதல் நாளாக 14,080 சுற்றுலா பயணிகள் வந்து கண்டு ரசித்தனர். அதே போல நேற்று விடுமுறை தினமான நேற்று சனிக்கிழமை அன்று 19,535 சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்து இந்த மலர் கண்காட்சியை வந்து கண்டு ரசித்துள்ளனர். அதே போல கிட்டத்தட்ட 2 நாட்களில் 33,613 சுற்றுலா பயணிகள் உதகை அரசு தாவரவியல் பூங்காவிற்கு வருகை புரிந்து இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். இன்று நிலையில் ஞாயிறு விடுமுறை தினமான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளனர். அதே போல உள்ளூர் மக்களும் வருகை புரிந்து இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக 1 லட்சம் ரோஜா மலர்களை கொண்டு குழந்தைகளை கவரும் விதமாக டிஸ்னி வேர்ல்டு என்ற லோகோ ஒன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து செல்பி புகைப்படங்களை எடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டு வருகின்றனர். அதே போல உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக ஊட்டி மலை ரயில் என்ற வண்ண ரோஜா மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட அலங்காரத்தின் முன்பும் சுற்றுலா பயணிகள் வந்து கண்டு ரசித்து வருகின்றனர். அதே போல குழந்தைகளை கவரும் விதமாக பல்வேறு கார்ட்டூன் வடிவங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்கின்றோம். மேலும் உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த ஞாயிறு விடுமுறை தினமான இன்று உதகையில் இன்று காலை முதல் நிலவி வரும் இந்த சாரல் மலையில் நனைந்தபடி உதகை அரசு தாவரவியல் பூங்காவிற்கு வந்து இந்த மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். இங்கே வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் கிட்டே கேட்கலாம். சார் வணக்கம், எங்கிருந்து வரீங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
சார், நாங்கள் பல்லடம் ஜல்லிப்பட்டி பக்கத்துலேருந்து வர்றோம். இது போன வருஷத்தை விட இந்த வருஷம் சூப்பராக இருக்குது. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரோம், பல லட்சக்கணக்கான மலர் இருக்குது. அதுபோக டிஸ்னி வேர்ல்டு ட்ரெயின் எல்லாம் தத்ரூபமாக பண்ணிக்கிறாங்க. இதுக்கு இடையில இசை கச்சேரி வேறு வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சில்னஸும் சூப்பராக இருக்குது. கீழே ரொம்ப வெயில் முடியாமல் தான் மேலே வந்தோம். இங்கேருந்து போகிறதுக்கு எங்களுக்கு மனமே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. மீண்டும் மீண்டும் வர்றதுக்கு தான் தோணுது. இங்கேருந்து போகிறதுக்கு எங்களுக்கு மனமே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. தமிழ்நாடு அரசு சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இந்த டைம் பார்க்குறதுக்கு மக்கள் கூட்டம் ரொம்ப நல்லா இருக்குது, அதிகமாக வந்திருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது.
மேடம், பொதுவாக நம்ம அந்த வீட்டிலலாம் மலர் அலங்காரம் பண்ணுற கார்டனை பராமரிக்கிறதுனாலே பெரிய விஷயம். ஒரே இடத்துல இவ்வளோ மலர்களை பார்க்கறது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஒரே நான் ஊட்டிக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். ஃபேமிலியோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். இங்கே சில்னஸ் கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. ஆர்கெஸ்ட்ராவும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லா ஃப்ரெஷ்ஷுமே, எல்லா பூவுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
இங்கே கார்ட்டூன்லலாம் பொம்மையை அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க மலர்ல, அதை பார்க்கறதுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது ரொம்ப புதுசாக அப்புறம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி டிஸ்னி வேர்ல்டு ட்ரெயின், அங்கே ஹனிபி நிறைய புதுசு புதுசாக இருக்குது, பார்க்குறக்கு அழகாக இருக்குது.
குறிப்பாக அதாவது ஞாயிறு விடுமுறை தினமான இன்று உதகைக்கு வரக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகள் உதகையில் காலை முதல் பெய்து வரும் சாரல் மழையில் நனைந்தபடி இந்த மலர்களை கொண்டு கண்டு ரசிப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவிக்கின்றனர். அதே போல இன்னும் 7 நாட்கள் நடைபெற இந்த மலர் கண்காட்சிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிய வேண்டும் என இங்குள்ள தனியார் தங்கும் விடுதிகள், உணவகங்கள், சுற்றுலா தொழிலையே மையமாக கொண்டு வாகனங்களை இயக்கி வரும் உள்ளூர் வாகன ஓட்டிகள் மற்றும் சாலையோர நடைபாதை வியாபாரிகளின் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக உள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக உதகையிலிருந்து செய்தியாளர் பிரபு.